என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஸ்கவுட் ஆசிரியராக மாறி சாரண சாரணியர் இயக்க மாணவர்களுக்கு அரை மணி நேரம் பாடம் எடுத்த எம்.எல்.ஏ. நெம்மேலி அரசு பள்ளி ஸ்கவுட் மாணவர்களின் பணி, சமூக சேவை குறித்து கேள்வி எழுப்பி சந்தேகங்களுக்கு ஸ்கவுட் மாஸ்டர் போல பதில் கூறி மாணவர்களை நெகிழ வைத்த அனைவரின் கவனத்தை ஈர்த்த எம்.எல்.ஏ. எஸ்.எஸ். பாலாஜி. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த நெம்மேலி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழக அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற திருப்போரூர் எம்.எல்.ஏ. எஸ்.எஸ். பாலாஜி, திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் எஸ்.ஆர்.எல். இதயவர்மன் ஆகியோர் பங்கேற்றனர். திடீரென அங்கு நின்று கொண்டிருந்த சாரண சாரணியர் இயக்க சீருடையில் காணப்பட்ட 8ஆம் வகுப்பு ஸ்கவுட் மாணவர்களிடம் சென்று தான் ஒரு ஸ்கவுட் மாஸ்டராக மாறி சாரண சாரணி இயக்கம் எப்போது யாரால் தொடங்கப்பட்டது குறித்து கேள்வி எழுப்பினார். அப்போது ஒரு மாணவி பேடன் ஃபவுல் என்று பதில் கூறி அசத்தினார். பின்னர் சாரண இயக்க சீருடையில் வந்த மாணவர்களின் சட்டையிலிருந்த பேட்ச் குறித்த முழு விவரத்தையும் விளக்கி கூறினார். சமூக சேவை, நற்பண்புகள், ஒழுக்கம் போன்றவை கடைபிடித்து ஸ்கவுட் மாணவர்கள் செயல்பட வேண்டும் என்றும் நானும் பள்ளி பருவத்தில் ஸ்கவுட் லீடராக இருந்துள்ளேன் என்று கூறினார். மேலும் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள ஸ்கவுட் மாணவர்கள் பள்ளியில் விசேஷ நிகழ்ச்சிகளின் போது வரும் விருந்தினர்களை எப்படி வரவேற்பது, பள்ளிகளில் மற்ற மாணவர்களை விட தனித்துவத்துடன் ஸ்கவுட் மாணவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று அரை மணி நேரம் தான் ஒரு எம்.எல்.ஏ. என்பதை மறந்து ஸ்கவுட் ஆசிரியராக மாறி நெம்மேலி அரசு பள்ளியின் மரத்தடியில் நின்று பாடம் எடுத்த எம்.எல்.ஏ.வின் செயல் சைக்கிள் வழங்கும் விழாவுக்கு வந்த பெற்றோர்கள், பொதுமக்கள், பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோரின் கவனத்தை ஈர்த்தது. அவரின் செயல் விழாவுக்கு வந்தவர்களிடையே நிகழ்ச்சி ஏற்படுத்தியது. நிகழ்ச்சியில் நெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி சீமான், திருப்பூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் பையனூர் சேகர், திருப்பூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ், சமூக ஆர்வலர் ஏசுபாதம் என்கிற சீமான், பள்ளி ஆசிரியர் பெருமக்கள், எஸ்எம்சி குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற மக்கள் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
என்ன கூட சொன்னீங்கன்னா எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லாம். இங்கே ஏதாவது ஒரு சும்மா ஒரு மினி கேம்ப் மாதிரி இப்போ நம்ம இதில் தான் வந்து உங்களுக்கு இதுவே கொடுத்துருக்காங்க. ஆலத்தூர் தான் டாமினேட். இங்கே ஏன்னா ஒரு வீக்கெண்டில் சும்மா காலையில் ஒரு கேம்ப் போட்டு அவங்களுக்கு காப்பர் சொல்லி கொடுக்கலாம். நீங்கள் இப்போ நம்ம அந்த பேட்சஸ் அப்புறம் திருப்பி பேட்சஸில் ஹைக்கிங் இது பண்ணிட்டு ஒரு இது பண்ணுங்க. அது பண்ணும்போது சொல்லுங்கள், நாங்களும் கூட வரோம். யார் சேர்மன் வருவாங்க, இவர் வருவாங்க, யாருன்னா ஒருத்தர் வருவாங்க, நாங்களும் வருவோம்.
சொல்லுங்க, பண்ணலாம். என்ன ஹெல்ப் பண்ணணுமோ சொல்லுங்க, பண்ணலாம்.
அது எதுக்குன்னா வெறுமனே ஸ்டடீஸ்ன்னு இல்லாமல் அப்பார்ட் ஃப்ரம் ஸ்டடீஸ் வந்து அவங்களுக்கான ஒரு ஸ்கில் செட்டை உருவாக்குறது தானே. குக்கிங் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் மெயினாக குக்கிங்கை ஸ்கவுட்ஸுக்கு கொடுக்கணும். அவங்க ஈவன் அதர்வைஸ் அவங்க வந்து ஈவன் அதர்வைஸ் வந்து அவங்களுக்கு ஒரு இது. நான் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன், நான் இங்கே தான் வந்தேன் கேம்பிங்காக. அப்போ சைக்கிளில் வந்து கோவளத்தில் வந்து தங்கிட்டு 2 நாள் கேம்ப் இருந்துட்டு அப்புறம் கேம்பிங் போயிட்டு வந்தேன். சரி, ஓகே. நான்
ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி ஏய் ஏய்ன்றாரு.
அவர் சூத்து சார். அதான் அதுக்கப்புறம் ஒரு இதுல வச்சுருவாங்க. ஒரு நோட்டில் வந்து பேர் லாஸ்ட் எழுதி அந்த இது நம்பர் மாரி ஒன்று இருக்கும். அதை வச்சு அடிச்சு சாக்பீஸ் அவர் எனக்கு வர ஏ அவுத்துன்னு வர மாதிரி இது பாரு.
கோயிலுக்கு போகிறோம். ஆமாம், சிகார் கடை. ஆமாம்,
போலாமாண்ணா? என்ன ஃபோட்டோ எடுக்கணுமா?
போகலாம். அது அவங்களுக்கு அவர் ஊருங்க.
போங்க அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வந்துருமா, அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க, நீங்க எல்லாரும் வந்துருங்க. இல்ல இல்ல, ஓரம் வந்துருமா, ஓரம் வந்துருங்க, தள்ளி வந்துருங்க, போங்க சார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.